அன்பார்ந்த முருக பக்தர்களே, உங்களில் நிறைய பேருக்கு முருகனை ஆண்டி வேடத்தில் பார்த்தா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குங்க. ஆமாங்க, அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு கதை சொல்கிறேன், கேட்குறீங்களா? ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாய குடும்பம் வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அவங்க வீட்டில் ஒரே வறுமைங்க. வயலில் விளைச்சல் இல்லை, வீட்டில் சாப்பாடு கூட இல்லைங்க. அந்த குடும்பத்தில் ஒரு சிறுவன் மட்டும் தினம் என்ன பண்ணான்னு பாருங்க, ஆண்டி முருகனை போய் பார்த்தாங்க. ஆமாங்க, murugan அவன் எப்போவுமே ஆண்டி முருகா ஆண்டி முருகா அப்படின்னு சொல்லி தான் கும்பிடுவாங்க. ஒரு நாள் சாயங்காலம் ஒரு எளிய கிராமத்து இளைஞன் போல ஒரு அழகான ஆண்டி அவங்க வீட்டுக்கு வர்றாருங்க. அப்படியே சிரிச்சுக்கிட்டே, நான் உங்களுக்கு அண்ணன் மாதிரி, உங்கள் கவலைகளை சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு. அவங்க தங்களோட துயரத்தை சொன்னாங்க. அந்த ஆண்டி பையன் என்ன பண்ணா, வயலில் விதை போட்டு கொடுக்கவும் தண்ணீர் எடுத்து வரவும் உதவுறாருங்க. சில நாட்கள்ல வயல் பசுமை அடைந்தது, பயிர்கள் செழித்து வளர்ந்தன. ஆனால் அப்போதுதான் அந்த இளைஞன் காணாமல் போனாங்க. அவர்களோடு இருந்தவர்கள் யார் என்று அந்த விவசாய குடும்பம் தேடிச்சுங்க. அப்புறம்தான் புரிஞ்சது, அது வேற யாரும் இல்லை, நம்ம அப்பன் ஆண்டி முருகன் தாங்க. இதுல இருந்து நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, murugan எப்போதும் பக்தர்களோடு நண்பனாகவும் அண்ணனாகவும் வந்து நிற்கிறார். அவரை ஆண்டி என்று அன்போடு கூப்பிட்டாலே அவர் அருள் தாமதமாக வந்து சேரும்.